இங்கே ஒரு வாரத்துக்கு முன்னாடி இங்கே நம்ம காட்சிப்படுத்தப்பட்டிருக்க ஒரு திருநங்கை கலைஞரான செல்வி அம்மாவுக்கு அவங்க கோயம்புத்தூர்லேருந்து இங்கே சென்னைக்கு வந்து தங்கறதுக்கு ஹோட்டல் கேட்டோம். 2-3 ஹோட்டலில் திருநங்கைனா நாங்கள் ஹோட்டல் கொடுக்க மாட்டோம்னு வெளிப்படையாக நிராகரித்தாங்க. அப்போது இன்னும் தீண்டாமை இருக்குது. நீங்கள் ஆணுனா ரூம் கொடுப்பீங்க, பெண்ணா ரூம் கொடுப்பீங்க, ஏன் திருநங்கைனா ரூம் கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இத்தனைக்கும் ஒரு சர்வீஸ் செக்டாரு திருநங்கைகள் சட்டப்படி வந்துட்டு நீங்கள் வந்துட்டு தீண்டாமை வந்து நிகழ்த்தக்கூடாது. எதன் அடிப்படையிலாம் ஹோட்டலில், காலேஜில், ஸ்கூல்ஸில் நீங்கள் வந்து இடம் கொடுக்கணும். அது சட்டத்திலே இருக்குது, இந்திய சட்டங்களில் அது கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போது நீ என்ன வேணால் பண்ணிக்க, ஆனால் நான் உனக்கு இடம் கொடுக்க மாட்டேன், ஒரு திருநங்கைங்கிறங்காட்டி இடம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு நீங்கள் வெளிப்படையாகவே சொல்கிறீங்க அப்படின்னா அப்போ தீண்டாமை இன்னும் இருந்துட்டு தான் இருக்குது.
போலீஸ் டிபார்ட்மெண்ட் இதை வந்து ரொம்ப அப்படியே போனால் போகுதுன்னு ஹேண்டிலும் பண்ணக்கூடாது. ரொம்ப முக்கியமாக வந்து பார்க்கணும். நம்ம ஒரு பிரச்சனைன்னு இப்போ நீ ஏன் ரோட்டில் நிற்கிற, நீ ஏன் இந்த வேலை செய்கிற, நீ ஏன் அந்த வேலை செய்கிற அப்படின்னு சொல்லி அப்போ திருப்பி கோவம் வருது நமக்கு, திருப்பி கேட்க வேண்டியதாக இருக்குது. ஏன் வேலை உங்கள் அப்பனா கொடுக்குறோம் அப்படின்னு நம்ம கேட்க வேண்டிய ஒரு சூழலில் தான் நம்ம வந்து இருக்கோம். அப்போ வந்து இந்த சென்சிட்டைசேஷன்றது இங்கே வந்து சும்மா ஒரு விளம்பரத்துக்காக நடக்குதே ஒழிய இது வந்து தீவிரமாக நடக்கலை இன்ன வரைக்கும்.